ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். பணம் தானாகவே உங்களிடம் வந்து சேர வேண்டுமா? இந்த மூன்று பொருள் இருந்தால் மறக்காமல் இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நாம் நம்மிடம் உள்ள செல்வ வளங்கள் பெருக வேண்டும், பணம் நம்மிடம் சேர வேண்டும் என்பதற்காக நாம் செய்யும் ஒவ்வொரு பூஜையும் பரிகாரங்களும் பெரும்பாலும் மகாலட்சுமி தாயாரை வேண்டிதாங்க இருக்கும். ஏனென்றால் நமக்கு மகாலட்சுமி தாயாரோட பரிபூர்ண அருள் கிடைத்தால்தான் நமது வீட்டில் பணவரவும் அதிகரித்து நமது வீட்டில் உள்ள பண கஷ்டங்கள் அடியோடு நீங்கும். மேலும் நாம் செய்யும் தொழில் மற்றும் வியாபாரங்கள் நல்லபடியாக நடக்கும். அதனால் நாம் இன்று இந்த வீடியோ பதிப்பில் பணம் தானாகவே நம்மிடம் வந்து சேர்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை தெளிவாக காணலாங்க. பணம் என்பது நாம் தேடி போகாமல் அதுவே நம்மை தேடி தானாக வருவதற்கு நம் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் வேண்டுங்க. அதாவது லக்ஷ்மி தாயாரை நம் வீட்டில் குடியிருக்க வேண்டுங்க. பொதுவாக மகாலட்சுமி தாயார் நல்ல வாசனை உள்ள இடங்களில் குடியிருப்பார். அதனால தான் நாம் பணத்தை வசியம் செய்வதற்கு கூட ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் போன்ற வாசனை நிறைந்த பொருட்களை நம்ம பயன்படுத்துகிறோம். அதனால் இன்றும் நாம் செய்ய போகின்ற பரிகாரத்தின் மூலமாகவும் மகாலட்சுமி தாயாரை நம் வீட்டிற்கு கொண்டு வந்து தாயாரின் பரிபூர்ண அருளை பெற முடியுங்க. இந்த பரிகாரத்தை நம்ம செய்வதற்கு ஏலக்காய், பச்சை கற்பூரம் மற்றும் வெட்டிவேர் இந்த மூன்று பொருட்கள் இருந்தால் போதுங்க. பொதுவாக நம் தமிழ் பண்பாட்டை பொறுத்தவரையிலும் பெரும்பாலான வீடுகளில் இன்றளவும் பெண்கள் விடியற்காலையிலே எழுந்து வாசல் தெளித்து கோலம் போடும் பழக்கத்தை நடைமுறையில் வச்சுருக்காங்க. அப்படி விடியற்காலையில் நம் வீட்டை சுத்தம் செய்து வாசல் தெளித்து பின்பு கோலம் போடுவதற்கு முன்பாக ஒரு பாத்திரத்தில் சுத்தமான தண்ணீரை எடுத்துக்கோங்க. நாம் பரிகாரத்திற்காக வைத்திருக்கும் பச்சை கற்பூரம், வெட்டி வேர், ஏலக்காய் மற்றும் இதனுடன் 1 ரூபாய், 2 ரூபாய், 5 ரூபாய் நாணயங்கள் சிலவற்றை அந்த பாத்திரத்தில் போட்டுட்டு பாத்திரத்தை மூடிடுங்க. நம்முடைய கையை பாத்திரத்து மீது வைத்து ஓ மகாலட்சுமியே நமக என்ற மந்திரத்தை நீங்கள் 11 தடவை சொல்லணுங்க. இப்படி கோலம் போடுவதற்கு முன்பாக பாத்திரத்தில் தண்ணீர் பிடித்து இந்த மூன்று பொருட்களை போட்டு பின் 11 முறை மந்திரத்தை உச்சரித்த பிறகு மகாலட்சுமி தாயாரை நாம் மனதார நினைத்து அந்த தண்ணீரை வாசலை நீங்கள் தெளிச்சிடணுங்க. மீத தண்ணீர் இருந்தால் அதை நம் வீட்டில் வளர்க்கும் செடிகளுக்கு நீங்கள் ஊற்றிடலாங்க. இப்படி தண்ணீர் தெளித்த பின்பு கோலம் போட்டு கொள்ளலாங்க. பின் பாத்திரத்தில் போட்ட நாணயங்களை திரும்ப எடுத்து நமது வீட்டின் பூஜை அறையில் வச்சுக்கணும். இப்படி நாம் செய்யும் இந்த செயல் மகாலட்சுமி தாயாரை நம் வீட்டிற்கு அழைப்பதற்கு சமங்க. அதே போல் நாம் தொழில் செய்யும் இடம், வியாபாரம் செய்யும் இடங்களில் இதை போன்று பாத்திரத்திலான தண்ணீரை பிடித்து மேலே சொன்ன மூன்று பொருட்களை போட்டு அதனுடன் கூடுதலாக ஒரு எலுமிச்சை பழத்தை போட்டு பாத்திரத்தின் மீது கை வைத்து மந்திரத்தை 11 முறை உச்சரித்து அந்த தண்ணீரால் வாசலை தெளித்து விட்டுறணுங்க. இதில் நாம் கூடுதலாக ஒரு எலுமிச்சை பழம் சேர்த்து செய்வது நாம் தொழில் மற்றும் வியாபாரம் செய்யும் இடங்களில் kanthirusti அதிக அளவில் படும் என்பதால் அந்த kanthirusti கழிப்பதற்காக எலுமிச்சை பழத்தை நம்ம சேர்க்கிறோங்க.
நாம் தினமும் காலையில் இதை செஞ்சு வந்தோம் அப்படின்னா மகாலட்சுமி தேவியோட பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்குங்க. பின் பணம் என்பது நம்மை தேடி தானாகவே வருங்க. அதனால் நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செஞ்சு வாங்க, நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்குங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம்.